ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. இன்னைக்கு டிசம்பர் 3ஆம் தேதி சந்தை எப்படி இருந்ததுன்ட்டு நான் பார்த்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்ட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சரில் ஓப்பன் ஹை வந்திருந்தாங்க. ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் நேற்று வந்து ப்ரீமியம் நிறையா இருந்தது. அப்போ நமக்கு ஃப்யூச்சர்ஸில் ஓப்பன் ஹை வந்ததுனால கால் செல்லர் வந்து மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இன்றைக்கி அமைஞ்சது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேற்றைய தினம் வந்துட்டு ஆக்டிவ் கான்ட்ராக்டில் 26,000 புட், 2600 புட், 26,200 காலெல்லாம் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25,900 புட் 26,000 காலில் முடிஞ்சிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ஸ்ட்ரைக் வந்து நமக்கு ஒரு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்காக இருக்க போகுது. நேற்று நம்ம பார்த்த மாதிரியே 2600 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு மேலே இருந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தது. கடைசி நேரத்தில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்துட்டு ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவ் மோடில் வந்திருந்தாங்க. நிஃப்டி ஆனால் பாசிட்டிவ் மோட் வரல, நியூட்ரலில் முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ வர நமக்கு 2-3 நாளாகவே மார்க்கெட் வந்து ஓப்பன் பிலோவில் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஏதாச்சும் நமக்கு ஓப்பன் லோ வருதா இல்லை ஓப்பன் ஹை வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். 26,000 ஸ்ட்ரைக் வந்துட்டு நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டு நாளைக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.